வணக்கம். Viduthalai Rajendran. பாரதிய ஜனதா கட்சியின் வேல் யாத்திரைக்கு அரசு அனுமதி இல்லை என்று அறிவித்திருக்கிறது. பாராட்டி வரவேற்க வேண்டிய ஒரு முடிவு. இதில் அரசு உறுதியாக இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். இது தொடர்பாக இரண்டு கேள்விகளை நாம் எழுப்ப விரும்புகிறோம். இன்றைக்கு பக்தி என்பதும் கடவுள் சக்தி என்பதும் இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டுதான் இயங்குகிறது. ஒன்று அரசியலுக்கு உட்பட்டது, இரண்டு அறிவியலுக்கு உட்பட்டது. இவை இரண்டும் தான் இன்றைக்கு நாட்டில் நடக்கின்ற நிகழ்வுகளாக இருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி இப்போது முருகனை ஏன் கையில் எடுக்கிறது? ஏற்கனவே தமிழ்நாட்டில் முருக பக்தர்கள் தைப்பூசம், ஆடி கிருத்திகை போன்ற முருக விழாக்களை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அனைத்து கட்சிகளிலும் இருக்கிறார்கள், முருக நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த முருக பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்துகின்ற வகையில் தன்னுடைய கட்சியின் நலனுக்காக முருகனை கையில் எடுத்துக்கொண்டு வேல் யாத்திரை புறப்படுகிறது என்று சொன்னால், இந்த கட்சிக்கு அப்பாற்பட்ட முருக பக்தர்களை பாரதிய ஜனதா கட்சி அவருடைய உணர்வுகளை புண்படுத்துகிறதா இல்லையா? இதை மதம் புண்படுத்துகிறது என்ற பட்டியலில் சேர்க்க வேண்டுமா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியினர் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இரண்டாவது, தமிழ்நாடு அரசு இந்த யாத்திரைக்கு தடை போட்டதற்கு சொல்லி இருக்கிற காரணம் என்ன? கொரோனாவின் இரண்டாவது அலை வேகமாக பரவிக்கொண்டு இருக்கிறது. மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. எனவே பக்தி யாத்திரை என்ற பெயரில் இந்த யாத்திரை வந்தாலும் கூட அதில் அதிக எண்ணிக்கையில் மக்கள் கூடுவதால் கொரோனா ஆபத்து இருக்கிறது என்று காரணம் கூறியிருக்கிறது. இது அறிவியல் பூர்வமான காரணம். நோய் தொற்று, மனிதர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள், இவைகளை காப்பாற்றுவதற்கு எந்த கடவுள் சக்தியும் மதமும் பயன்படாது. அரசுதான் அதை காப்பாற்ற வேண்டும் என்பதை இதன் வழியாக தமிழக அரசு ஒப்புக்கொண்டு இருக்கிறது. இப்போது கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கூட தங்களுக்கு கொரோனா பாதிப்பு இல்லை என்பதற்கான சான்றிதழ் கொண்டு வர வேண்டும், அதுவும் 24 மணி நேரத்திற்குள் எடுக்கப்பட்ட சான்றிதழாக இருக்க வேண்டும் என்று ஐயப்பன் கோயில் நிர்வாகம் உட்பட பல்வேறு கோயில் நிர்வாகங்கள் அறிவித்துக் கொண்டு இருக்கின்றன. எனவே கடவுள் பக்தி என்பது வேறு, பெரும் நோய் தொற்றிலிருந்து மக்களை காப்பாற்றுவது என்பது வேறு. கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்வதாலேயே இந்த ஆபத்துகள் நீங்கிவிடும் என்பது அறிவியலுக்கு எதிரான ஒரு மூட நம்பிக்கை என்பதை பக்தர்களும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அரசும் உணர்ந்து கொண்டு இருக்கிறது. அதேபோல் அரசியல் கட்சிகள் கடவுள்களை தங்களுடைய கூட்டணி நலனுக்காக பயன்படுத்த விரும்புகிறார்களே தவிர மதத்தின் அடிப்படையில், பக்தியின் அடிப்படையில் அவர்கள் மதவாதம் பேசுவதில்லை என்பதை பாஜகவினர் ராமன் கோயில் பிரச்சனையாக இருந்தாலும் வேல் யாத்திரை இருந்தாலும் என்றாலும் அதை நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதே கேள்வியை பகுத்தறிவாளர்கள் கேட்டால் மதத்தை புண்படுத்துகிறார்கள், கடவுளை நிந்திக்கிறார்கள் என்று கூக்குரல் இடுகிறார்கள். இந்த நிந்தனைகளுக்கெல்லாம் இவர்கள் என்ன பதிலை சொல்லப் போகிறார்கள்? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.